ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரம். திருவிளையாடல் புராணத்திலே நாற்பத்தி ஆறாவது படலமாக பன்றி குட்டிகளை மந்திரிகளாக்கிய படலம் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மதுரையிலே இறைவன் சொக்கநாதரிடம் பால் அருந்திய பால்களை பாலை அருந்திய பன்றிகள் பன்றி முகமாகவும் மனித உடலாகவும் மாறி பன்றி மலையிலே பன்றி குட்டிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த பன்றி குமாரர்கள் பன்றி மலைகளிலே பல கலைகளை கற்று கைதேர்ந்து வந்தனர். வில்வித்தை, யாழ்வித்தை, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், மல்யுத்தம், இப்படி எல்லா கலைகளையும் கற்று சிறந்து விளங்கி பன்றி மலையிலே வாழ்ந்து வருகிறார்கள். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கைலாயத்தில் அன்னை மீனாட்சி கேட்கிறா பரமேஸ்வரனிடம், இறைவா, உமக்கு எதுக்கு இந்த வேலை? இந்த இழிப்பிறவிகளான பன்றி குட்டிகளுக்கு நீங்களும் தாய் பன்றியாக மாறி பாலூட்டி வள பாலூட்டி வந்தீர்கள், இது உங்களுக்கு தேவையா? இது சரியான செயலா? அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி அன்னை மீனாட்சி பார்வதி தேவி இறைவன் சொக்கநாதரை பார்த்து கேட்கிறார். அதற்கு சொக்கநாதர் சொல்கிறார், எல்லா உயிர்களும் எனக்கு சமம், யாம் எல்லா உயிர்களையும் சமமாகத்தான் பார்ப்போம் அப்படின்னு பதில் சொல்றார். எந்த உயிர்களிடத்தும் பேதம் பார்க்க மாட்டேன், அதனால்தான் என்னை சகல ஜீவ தயாபரன் அப்படின்னு அழைக்கிறார்கள். ஆதரவில்லாத அந்த பன்றி குட்டிகளை என் பாண்டிய நாட்டிற்கு மந்திரிகளாக்கி அழகு பார்க்க போகிறோம். அவர்கள் எல்லா கலைகளையும் கற்று சிறப்பாக பன்றிமலையிலே வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பாண்டிய நாட்டிற்கு மந்திரிகளாக்கினால் நல்ல பல யோசனைகளை செய்து சொல்லி அரசனுக்கு சொல்லி மதுரை மாநகரை, பாண்டிய நாட்டை வளமிக்க நாடாக மாற்றுவார்கள். இதை நான் செய்தே செய்தே தீருவேன் அப்படின்னு மீனாட்சியிடம் சொல்கிறார். இறைவன் சொல்லியாச்சே, மறுபேச்சு உண்டா?
அதாவது நீங்கள் ஒன்றை நினைத்து விட்டால் யாராலும் மாற்ற முடியாது. திருவிளையாடல் செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டீர்கள். மதுரையிலே நாற்பத்தி ஆறாவது திருவிளையாடலாக பன்றிக்குட்டிகளை மந்திரியாக ஆக்கிவிடுவது என்று தீர்மானித்து விட்டீர்கள். அதை எவர்தான் தடுக்க முடியும்? உங்கள் சித்தப்படி செய்யுங்கள் அப்படின்னு பார்வதி தேவி பேசாமல் அவ வேலையை பார்த்து போயிடுறான் அன்னை மீனாட்சி. இங்கே பார்த்தீங்கன்னா அனைத்து கலைகளையுமே பயின்று பலமான புத்திசாலிகளான பன்றிக்குட்டிகள் வளர்ந்து வருகிறார்கள். அந்த பனிரெண்டு பன்றி குட்டிகளையும் அரசனாக்க வேண்டுமே, மந்திரியாக்க வேண்டுமே. அரசனின் கனவிலே சென்று, மன்னா, பன்றி மலையிலே பனிரெண்டு பன்றி குட்டிகள் வளர்ந்து வருகிறார்கள். அவர்கள் எல்லா கலைகளையும் கற்று சிறந்து விளங்குகிறார்கள். உனது அரச சபையிலே அந்த பன்றி பனிரெண்டு பன்றி குட்டிகளையும் மந்திரிகளாக்கிவிட்டால் உனக்கு நல்ல பல ஆலோசனைகளை சொல்லி நீயும் உனது நாடும் நல்ல வளம் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல இருந்து மறைஞ்சிடுறார். மன்னன் காலையில் எழுந்து பார்க்கிறான். இறைவனின் ஆணையாச்சு, மீற முடியுமா? சேவகர்களை கூப்பிடுறாரு. அப்பா, பன்றி மலையில் போய் அங்கே பனிரெண்டு பன்றி குமாரர்கள் இருப்பார்கள், அவர்களை அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. சேவகர்களும் சேவகர்களும் அங்கே பன்றிமலைக்கு போய் அந்த பன்றி பனிரெண்டு பன்றி குமாரர்களை அழைத்து வருகிறார்கள். அரசன் எதிரே போய் அவர்களை பல பரிசுகளை கொடுத்து அரண்மனைக்கு வரவேற்று அங்கே பனிரெண்டு பேர்களையும் மந்திரிகளாக்குகிறான். அவர்களும் அரசனுக்கு நல்ல பல யோசனைகளை சொல்லி மதுரை மாநகரை வளமான நாடாக மாற்றுகிறார்கள். மக்களுக்கும் இந்த பன்றிக்குட்டிகளை பிடித்து விடுகிறது. நமது பாண்டிய நாட்டிலே பனிரெண்டு பன்றிக்குட்டிகளும் அரசனுக்கு நல்ல பல ஆலோசனைகளை சொல்கிறார்கள் அப்படின்னு மிகுந்த நட்போடு பழகுகிறார்கள். மன்னன் பார்க்கிறான், அந்த பழைய ம பழைய அமைச்சர்களின் மகள்களை பனிரெண்டு பன்றி குமாரர்களுக்கும் திருமணம் செய்து வைத்து அழகு பார்க்கிறான். நாட்கள் ஓடுகிறது, வருடங்கள் ஓடுகிறது, பல வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த பன்றி குட்டிகள் பனிரெண்டு பேரும் கைலாயம் சென்று சிவகணங்களாக மாறிவிடுகிறார்கள். சிவனுக்கு தொண்டு செய்ய நந்திகேஸ்வரர் போன்றவர்கள் பூதங்கள் எல்லாம் இருக்கும் கைலாயத்திலே. அவர்களோடு சேர்ந்து இந்த பனிரெண்டு பன்றி குமாரர்களும் சிவத்தொண்டு செய்ய கைலாயம் சென்று சிவகணங்களாகவே மாறிவிடுகிறார்கள். இறைவன் பன்றிமலையிலே வசித்த பனிரெண்டு பன்றி குமாரர்களை மந்திரிகளாக்கி அழகு பார்த்ததால் திருவிளையாடல் புராணத்திலே நாற்பத்தி ஆறாவது படலமாக பன்றி குட்டிகளை பன்றி குமாரர்களை மந்திரிகளாக்கிய படலம் நாற்பத்தி ஆறாவது படலமாக நாம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.